Hi friends, welcome to our channel. எல்லாருக்கும் வந்து இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வந்து வருடத்தில் வந்து நீங்கள் நினச்சது எல்லாமே கிடைக்கும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்து நான் கே கேட்டுக்கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இன்னும் வந்து கோயிலுக்கெல்லாம் போகணும்னு நினச்சனால வந்து சீக்கிரம் அப்போ வந்து காலையிலே எழும்பி ஒரு நம்ம வந்து சிம்பிளாக இன்னும் சமையல் பண்ண அந்த ஒரு பரபரப்பான சமையல் நம்ம இன்னும் பண்ணலாம் பண்ணி வச்சுட்டு கோயிலுக்கெல்லாம் போய் கடவுளை தரிசனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லாம் சமை மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்கே எழும்பி சமையல் பண்ண தொடங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பருப்பு கறிக்கு வந்து நான் வந்து என்ன தேவையானதெல்லாம் போட்டு குக்கரில் வந்து வேக வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இஞ்சி தீயலுக்கு வந்து கடுகும் வெந்தயம் போட்டு வறுத்தெடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு பக்கம் வந்து பொரிச்சு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து காய்கறி வந்து அவியல் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து காய்கறியை வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து காய்கறி வெந்தாச்சு. வெந்து அதுக்கு தேவையான மசாலா எல்லாம் போட்டு சூப்பராக வந்து காய்கறி அவியல் வந்து ரெடி ஆகியாச்சு. அப்புறம் வந்து இஞ்சி தீயலுக்கு தேவையான எல்லா திங்ஸும் சேர்த்து சூப்பராக வந்து இஞ்சி தீயலும் ரெடி ஆகியாச்சு. இப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா வந்து வெள்ளரிக்காயை வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளரிக்காய் அரிஞ்சு வேக வச்சுருக்கேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கையும் அரிஞ்சு அதில் வந்து நான் வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரெண்டும் வந்து வேகட்டு வெந்துட்டே இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நான் வந்து வேறு ஒர்க்கையும் பார்க்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வெள்ளரிக்காய் வெந்ததும் அதுக்கு தேவையான மசாலா வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு கிரேவிக்கு தேவையானதையும் ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி பண்ணிவிட்டு வேறு ஒர்க்கை வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னுடைய சேனலில் வந்து நிறைய கதைகள், சிறுகதைகள், தொடர்கதைகள் எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கிறத வந்து அப்படியே நான் போடுறது. நீங்கள் வந்து படித்து பார்த்துட்டு அந்த கதைகள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோடய சேனலை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்று சமையல் வீடியோ இருக்கும், ஒன்று வந்து ஸ்டோரிஸாக இருக்கும், அப்புறம் வந்து வாழ்க்கை தத்துவங்களாக இருக்கும், அப்புறம் வந்து சில காமெடி வீடியோஸ் தான் போடேன், டான்ஸ் வீடியோ போடேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நிறைய வந்து பிளாக் வெளியே போகிறது அப்படி எல்லாமே வெளியே போனால் அதையும் எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய சேனல் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் சேனலில் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு என்னோடய வீடியோஸ் எல்லாம் ஒவ்வொன்றா பார்த்துட்டு என்னுடைய சேனல் வந்து ஒரு பொழுதுபோக்கு சேனலாக இருக்குதான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ஒரு வீடியோஸ் வந்து இல்லாமல் இருந்தால் ஒரு வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து திரும்ப பார்க்கலாம். அதுக்கு தக்கனதான் வந்து நான் வந்து எல்லாமே வந்து என்னுடைய சேனலில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லா ஒர்க்கை வந்து முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். முடிச்சுட்டு வந்து நான் வந்து இப்போ ஆஃப்டர்நூன் என்னெல்லாம் பண்ணிடுறேன்னா சூப்பராக வந்து ஒரு காய்கறி அவியல், பருப்பு கறி, அப்புறம் வந்து ரசம், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு கிரேவி, காய்கறி, அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் துவரம், இஞ்சி தீயல், அப்புறம் சூப்பராக வந்து ஒரு வெள்ளரிக்காய் கிச்சடி இவ்வளோ வச்சுட்டு வந்து நான் வந்து இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து கா கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு நைன் ஓ கிளாக்கு போல் காலையில் உள்ள பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு வந்து நைன் ஓ கிளாக் போல் வந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு வந்துட்டு தான் வந்து அடுத்த ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் வந்து குமாரர் கோயில் முருகனை தான் தரிசனம் பண்ண போனோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும். அங்கே போய் தான் கோயிலில் வந்து தரிசனம். எல்லா கோயிலுமே நல்லா கூட்டம் தான், அங்கேயும் கூட்டம் தான். இருந்தாலும் வந்து முழு மனசால வந்து கட கடவுளை வந்து நல்லா வந்து வழிபட்டுட்டு தான் வந்தாங்க. கூட்டமாக இருந்தாலும் நல்லா கூட்டம் இல்லை, மீடியமாக கூட்டம் இருந்தாலும் கடவுளை அழகாக தரிசனம் பண்ணிட்டு ஒரு கடவுளை தரிசனம் பண்ணோம். அந்த திருப்தியுடன் வீட்டுக்கு வந்துட்டு இப்போ வந்து நான் வந்து பால் பாயசத்துக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பால் பாயசத்துக்கு ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். அப்புறம் வந்து அப்பளமும் வந்து தான் பொரிச்சு, ஏன்னா வந்து அதெல்லாம் வந்து நம்ம வந்து எங்கேயும் போயிட்டு வந்து எல்லாமே பண்ண முடியாது. ஓகே, அப்போ பாயசமும் அப்பளமும் வந்து வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து அதெல்லாமே வந்து நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணேன். பண்ணி வந்து இப்போ சூப்பராக வந்து பாயசம் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்பளமும் பொரிச்சு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து தை இந்த சித்திரை ஒன்று எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். சித்திரை ஒன்று ஸ்பெஷல் இதுதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தால் வந்து லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய சேனல் நீங்கள் பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.